Tamil வணக்கம். உக்ரைன் இல்லாமல் உக்ரைனுடைய தலைவிதியை அமெரிக்காவும் ரஷ்யாவும் தீர்மானித்திருக்கின்றன. உக்ரைனின் தலைவிதி மட்டும் அல்ல, ஐரோப்பாவின் தலைவிதியையும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தீர்மானித்திருக்கின்றன என்பது அதிர்ச்சி செய்தி. இந்த விவகாரத்தில் ஐரோப்பா பற்றி நமக்கு எந்த கவலையும் கிடையாது என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய 28 அம்ச தீர்வு திட்டம்தான், அதில் மாற்றம் என்பது இல்லை என்று அமெரிக்காவினுடைய பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகள் கூறியிருப்பது ஐரோப்பாவிற்கு விழுந்திருக்கின்ற சவுக்கடியாக இருக்கின்றது. உக்ரைனுடைய அமைதிக்கு இதைவிட சிறந்த தீர்வு கிடையாது, அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். வரும் வியாழனுக்கு இடையில் உக்ரைனிய அதிபர் கையெழுத்து வைக்க வேண்டும், அமெரிக்க அதிபருக்கு நேரமில்லை என்று அமெரிக்கா கருத்துரை. உக்ரைன் போர் என்பது ஒரு குப்பை தொட்டி போன்ற வேலை. இந்த குப்பையை இனியும் சுமந்து கொண்டு நாற்றமடிக்க திரிய முடியாது, இதை தூக்கி வீச வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று 28 அம்ச திட்டத்தினால் உக்ரைனிய தலைவர்கள் மீது அமெரிக்காவினுடைய ராணுவ படைத்துறை அமைச்சர் தூக்கி வீசி எறிந்து கியேவில் கூறிய கருத்துக்கள் உக்ரைனை அவமானப்படுத்துவதாக இருக்கின்றன. உக்ரைனிய அதிபரை அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை ஓவல் கட்டிடத்திற்கு அழைத்து அமெரிக்க அதிபரும் JD வேன்ஸும் அவமானப்படுத்திய பொழுது அது தற்செயலானது என்றும் அதன் பின்னர் ரஷ்ய அதிபர் திருந்த மாட்டார் என்று அவர் மீது டொனால்ட் ட்ரம்ப் கூறிய காட்டமான விமர்சனங்கள் வந்தன. இதில் எது உண்மை, அது நாடகமா இல்லை இது நாடகமா என்றால் உண்மையில் உக்ரைனிய அதிபரை வெள்ளை மாளிகைக்கு அழைத்து காரி துப்பியதுதான் உண்மை என்பதை இந்த ஒப்பந்தம் காட்டுகின்றது. 28 அம்ச தீர்வு திட்டம் தொடர்பாக ஐரோப்பா முழுவதிலும் ஏற்பட்டிருக்கின்ற உணர்வலைகள் சாதாரணமானது அல்ல. வலி பொறுக்க முடியாமல் திருடன் கையில் தேள் கொட்டியது போல ஐரோப்பா துடி துடித்துக் கொண்டிருக்கின்ற காட்சிகளை உள்ளடக்கி மலர்கின்றது இந்த செய்தி. அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரகசியமான முறையில் இந்த தீர்வு திட்டத்தை எழுதியிருக்கின்றார்கள். இது அமெரிக்காவினுடைய உயர்மட்டத்தில் யாருக்கும் தெரியாமலே தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டம் என்றும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவிற்கு கூட இது தெரியாதென்றும், அப்படி ஒரு நிலையில் அமெரிக்காவினுடைய அரச கட்டமைப்பு என்று ஒன்று இருக்கின்றது என்பதை கூட கடுகளவும் கவனத்தில் கொள்ளாமல் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர், அமெரிக்க அதிபரனுடைய வீடு விற்பனையில் நண்பராக இருந்த அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ் ஆகிய இருவரும் ரஷ்யாவினுடைய அமெரிக்காவிற்கான தூதுவரும் மூவரும் இணைந்து மியாமியில் இரகசியமாக சந்தித்து எழுதப்பட்ட இந்த தீர்வு திட்டத்தை ஐரோப்பிய தலைவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. அவர்கள் சிந்திப்பதற்கும் அவகாசம் இல்லாமல் விவகாரத்தை முடிப்பதற்கு ரஷ்யாவும் அமெரிக்காவும் திரை மறைவில் திட்டம். ஐரோப்பா கதிகலங்கி நிற்கின்றது. அதேவேளை உக்ரைனை மிக மோசமாக அவமானப்படுத்தி இருக்கின்றார் அமெரிக்காவினுடைய ராணுவ அமைச்சர் டேன் ரெஸ்கோல் என்பது அடுத்த அதிர்ச்சி செய்தியாகும். கியேவிற்கு 28 திட்டங்களுடன் வந்த அவர் உக்ரைனிய தலைவர்களை பார்த்து அவர்களுடைய முகத்தில் அறைந்தால் போல இந்த குப்பையை இனியும் சுமக்க முடியாது, அமெரிக்க அதிபருக்கு நேரமில்லை, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமைதியை விரும்புகின்றார், எனவே காலதாமதம் செய்ய முடியாது, காலம் மிகவும் சொற்பமானது, இதுதான் தீர்வு திட்டம், இதில் மாற்றம் இல்லை என்று கூறி வீசி எறிந்திருக்கின்றார். உக்ரைனுக்கு இதுதான் நல்லது, இதைவிட பெரிதாக உக்ரைன் எதையும் எதிர்பார்க்க முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். இதற்குள் எப்படி தலையிட்டு தம்மை நிலைநிறுத்திக் கொள்வது என்பது தெரியாமலே ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் இப்பொழுது நிலை தடுமாறிய நிலையில் இருக்கின்றார்கள். உலக அரசியலினுடைய அதிகார மாற்றம் சட்டென திரும்பி இருக்கின்றது. ஐரோப்பா ஏமாற்றப்பட்டிருக்கின்றது. பைனான்சியல் டைம்ஸ் தகவலின்படி இது யாருக்குமே தெரியாமல், அமெரிக்க உயர்மட்டங்களுக்கே தெரியாமல் தயாரிக்கப்பட்ட ஒரு தனிநபர் திட்டமாகவே இருக்கின்றது. அதேவேளை இந்த திட்டத்துடன் இணைந்து பணியாற்றிய ரஷ்யாவினுடைய தூதுவர் கிரில் டிமிட்ரியேவ் கூறுகின்ற பொழுது, இதுவரை காலமும் ரஷ்யா கூறியதை அமெரிக்காவினால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை, இப்பொழுதுதான் சரியாக விளங்கி இருக்கின்றார்கள் என்று தன்னுடைய ஆனந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இதை கையொப்பமிடுவதற்கு நவம்பர் மாதம் 27ஆம் திகதி கடைசி திகதி. அதற்கு முன்னதாக உக்ரைன் கையெழுத்து வைத்து விட வேண்டும். இந்த விவகாரம் சரியான தடத்தில் சென்றால் சிறிது கால அவகாசம் தருவேன், இல்லையேல் கால அவகாசம் கிடையாது, அனைத்து உதவிகளும் நிறுத்தப்படும், உக்ரைன் தனியாவர்த்தனமாக போர் புரிய வேண்டியதுதான் என்றும் ரஷ்யா பிரித்து மேய்ந்துவிட்டு சென்றுவிடும் என்றும் அமெரிக்கா கூறியிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இதுவரை காலமும் அமெரிக்கா எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் இப்படியான அழுத்தத்தை செய்யவில்லை. காசாவில் இஸ்ரேல் எத்தனையோ பெரும் தவறுகளை செய்த பொழுதும் கூட இஸ்ரேலுக்கு எதிராக காட்டமான ஒரு கருத்தை அமெரிக்கா கூறாமலே மௌனமாக இருந்தது. ஆனால் உக்ரைன் விவகாரத்தில் அவர்கள் கையில் பணமும் அதிகாரமும் இல்லை என்ற காரணத்தினால் ஏறி மிதித்து விளையாடி இருக்கின்றது என்பதுதான் உண்மையாகும். அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு உயர்மட்ட அதிகாரிகளே அறியாத ஒப்பந்தம் இதுவாகும். அமெரிக்காவினுடைய உக்ரைனுக்கான சிறப்பு தூதுவர் கெய்த் கெலக்கிற்கும் இது தெரியவில்லை என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய அரச அதிகாரம் என்பது முற்றிலும் ஓரங்கட்டப்பட்டு ஐரோப்பிய ஒன்றியத்தை போல அமெரிக்காவினுடைய அரச அதிகாரமும் ஓரங்கட்டப்பட்டு இரண்டொருவருடைய முடிவாக இது இருக்கின்றது. ஆனால் ரஷ்யா இது முன்னைய முடிவென்றே கூறுகின்றது. அலாஸ்காவில் அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் சந்தித்து பேசுவதற்கு முன்னரே இது பேச்சில் தான் இருந்ததாக ரஷ்யா கூறுகின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய படுகொலைகளுக்கு உக்ரைனுடைய நிலத்தையும் அதிகாரத்தையும் தாரை வார்த்து கொடுக்கின்றது அமெரிக்கா என்று இந்த முடிவானது இன்று உக்ரைனுக்கு நாளை அமெரிக்காவிற்கு பேரழிவாக வரும் என்று முன்னாள் ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய செனட் தலைவர் மிச் மெக்கனில் எழுதியிருக்கின்றார். இதுபோல அமெரிக்க அதிபரனுடைய ரிப்பப்ளிகன் கட்சியைச் சேர்ந்த ரோஜர் விக்டர், இவர் பாதுகாப்பு குழு தலைவர், இந்த அமைதி திட்டம் சந்தேகம் தருகின்றது, உலகின் மிக தெளிவான போர்க்குற்றவாளியாகிய புட்டினுக்கு உக்ரைன் நிலத்தை தாரை வார்த்து கொடுக்கின்றது அமெரிக்கா என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD vans இவற்றையெல்லாம் கேட்கவே முடியாது என்றும் உக்ரைனுக்கு ஆயுதங்களையும் பணத்தையும் இவ்வளவு காலமும் அள்ளி கொடுத்தது போதும், மேலும் அள்ளி கொடுப்பதன் மூலமாக உக்ரைன் ஒன்றும் போரில் வெற்றி பெறப்போவது இல்லை, விழலுக்கு இறைத்த நீராகத்தான் இருக்கும், அமைதியை விரும்பாதவர்களும் தோற்று போனவர்களும் தான் இது போன்ற பேச்சுக்களை பேசி இந்த தீர்வு திட்டத்தை விமர்சிப்பார்கள் என்று அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD vans அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக நிராகரித்திருக்கின்றார். ஐரோப்பாவினுடைய தலைவர்கள் இது பற்றி விவாதிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. G20 மாநாடு இப்பொழுது தென்னாப்பிரிக்கா ஜோஹான்ஸ்பர்க்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய ராணுவ அமைச்சர் டான் ட்ரிஸ்கோல் இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது என்றும், ஐரோப்பிய ஒன்றியம் என்ன ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பாவை பற்றி நாங்கள் எந்த கவலையும் படவில்லை என்று கருதுவதாக அமெரிக்காவினுடைய பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரி ஒருவர் பைனான்சியல் டைம்ஸிற்கு கூறியதாக எழுதப்பட்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் தீர்மானிக்க போகின்றவர் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற தனி மனிதர் தான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். G20 மாநாட்டிற்கு டொனால்ட் ட்ரம்ப் வரவில்லை. இதற்கு காரணம் தென்னாப்பிரிக்காவில் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தென்னாப்பிரிக்கா தமது நாட்டில் இருக்கும் வெள்ளையின விவசாயிகளுக்கு எதிராக நடப்பதனால் நான் அங்கு வரமாட்டேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் செல்லவில்லை. ஆனால் தென்னாப்பிரிக்கா தான் இஸ்ரேலுக்கு எதிராக போர்க்குற்ற நீதிமன்றத்திற்கு விவகாரத்தை கொண்டு சென்று இஸ்ரேல் போர்க்குற்றவாளியாக வருவதற்கான காரணகர்த்தாவாக இருந்தது. இதனால் தான் அவர் தென்னாப்பிரிக்கா செல்லவில்லை என்று உண்மை கருத்தை கூறாமல் இருந்திருக்கின்றாரா என்பதும் விமர்சனத்திற்குரிய ஒன்றாகவே இருக்கின்றது. இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் செலன்ஸ்கியை அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கு அழைத்து அவரை ஒரு சுயநலவாதி என்றும் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை ஏற்படுத்த போகின்ற ஒரு தவறான தலைவர் என்றும் கடுமையாக விமர்சித்ததும், JD vans அவரை நன்றி கெட்டவர் என்று கூறியதும் முன்னர் நடந்த சம்பவம். இந்த சம்பவங்கள் ஒரு திரை மறைவு நாடகம் போல கருதப்பட்டாலும் கூட அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருக்கு எதிராக கடுமையான காட்டமான கருத்துக்களை கூறி ஹங்கேரி புடாபெஸ்டில் நடக்க இருக்கின்ற சந்திப்பிற்கு வரமாட்டேன் என்று கூறியதும் ஒரு நாடகமாக இருந்தது. ஒன்று, டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தில் ஏதோ ஒன்று சரியாக இருக்க வேண்டும். ஒன்று, ரஷ்ய அதிபரை தவறானவர் என்று கூறுவது சரியாக இருக்க வேண்டும். இல்லை, உக்ரேனிய அதிபரை ஒரு சுயநலவாதி என்று கூறுவது சரியாக இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஏதோ ஒன்று உண்மை, அது அம்பலத்திற்கு வரும் என்றே கருதப்பட்டது. உக்ரேனிய அதிபரை கேவலமாக பேசியதுதான் உண்மை என்பதும் உக்ரைனுக்கு எந்த மரியாதையும் இல்லை என்பதும் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் பேசி 28 அம்ச தீர்வு திட்டத்தை உக்ரைன் இல்லாமலே தயாரித்து உக்ரைனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார். இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளும் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறி நிற்கின்றன. இதுதான் அமெரிக்காவினுடைய அரசியல் மாற்றமாக இருக்கின்றது. உலக ஒழுங்கு மாறப்போகின்றது என்றும் அதை ரஷ்யாவும் சீனாவும் மாற்றப் போகின்றது என்றும் உலகம் பேசியது. ஆனால் அந்த உலக ஒழுங்கை ஏற்படுத்திய அமெரிக்காவே அந்த உலக ஒழுங்கை தன்னை அறியாமலே மாற்றிக்கொண்டு இருப்பதை இந்த சம்பவங்கள் காட்டுவதாக நோக்கர்கள் கூறுகின்றார்கள். இதனுடைய உண்மை என்ன, எதற்காக இப்படியான ஒரு செயலை செய்தார்கள், இதன் பின்னணி என்ன என்பது அமெரிக்காவில் நாளை, நாளை மறுதினம் பலவேறு அதிர்வலைகளாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது பொறுத்திருக்க வேண்டிய வெடிகுண்டு அல்ல, உடனடியாக வெடிக்கக்கூடிய அரசியல் வெடிகுண்டாகவே இருக்கின்றது. இது பல மணி நேரங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் வெடிக்கக்கூடிய அரசியல் நிலநடுக்கமாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.